பெயரை குறிப்பிடாமல் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு ராகவா லாரன்ஸ் திடீர் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இது குறித்து ராகவா லாரன்ஸ் தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், வளர்ந்து வருகின்ற ஒரு அரசியல் தலைவருக்கும் அவரது தொண்டர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் மற்றும் எச்சரிக்கை. இது யாருக்கு புரிகிறதோ இல்லையோ, குறிப்பிட்ட அந்த அரசியல் தலைவருக்கும் அவரது ஒரு சில தொண்டர்களுக்கும் புரிந்தால் போதும். அண்ணா வணக்கம். உங்களுக்கு நினைவு இருக்கும் என்று நினைக்கிறேன். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு உங்கள் மேடை பேச்சை கேட்டுவிட்டு நானே உங்களுக்கு ஃபோன் செய்து, அண்ணே நீங்கள் மேடையில் பேசியதை நான் கேட்டேன், மிகவும் அருமையாக இருந்தது, நீங்கள் நன்றாக வர வேண்டும் இவ்வாறு மனதார வாழ்த்தினேன். அதற்கு தாங்கள் நன்றியும் மகிழ்ச்சியும் தம்பி என தெரிவித்திருந்தீர்கள். அதன் பிறகும் இரண்டு மூன்று முறை போனில் உங்களிடம் பேசியிருக்கிறேன். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு போராட்டத்திற்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்திட சேவை மனப்பான்மையோடு சென்றிருந்தேன். அதை செவ்வனே செய்துவிட்டு வழக்கம் போல அமைதியாக எனது வேலைகளை செய்து கொண்டு இருந்தேன். ஆனால் நீங்கள்தான் முதன் முதலில் உங்களது மேடையில் எனது பெயரை இழுத்து என்னையும் எனது ரசிகர்களையும் தன்னலமற்ற எனது சேவைகளையும் தரமற்ற முறையில் கொச்சைப்படுத்தி பேசினீர்கள். அப்பொழுது எனக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. எனக்கும் அண்ணனுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே, பிறகு ஏன் அண்ணன் இப்படி தப்பு தப்பாக பேசுகிறார்? இவ்வாறு என்னுடைய நண்பர்களிடம் கேட்டேன். அவர்கள் சொன்னது, ஒன்று அரசியலாக இருக்கலாம் அல்லது பயமாக இருக்கலாம் என்கிறார்கள். அப்பொழுதுதான் இது அரசியல் என்று நான் புரிந்து கொண்டேன். அதே சமயம் நீங்கள் அப்படி என்னை பற்றி பேசியதற்கு நான் பதில் சொல்லும் பொழுது கூட உங்களை பற்றி மிக மரியாதையோடு தான் நான் பேசினேன். இது அந்த சமயத்தில் அனைவருக்குமே தெரியும். சரி, இந்த விஷயம் அதோடு முடிந்துவிட்டது. நான் என்னுடைய திரைப்பட பணிகளையும் பொது சேவைகளையும் அமைதியாக செய்து கொண்டிருக்கிறேன். என்னை பற்றி தரக்குறைவாக நீங்கள் பேசிவிட்டு போய்விட்டீர்கள். ஆனால் உங்கள் பேச்சால் தூண்டிவிடப்பட்ட உங்களுடைய ஒரு சில தொண்டர்கள் என்னை எதிரியாகவே இன்றளவும் பாவித்து வருகிறார்கள். நீங்கள் என்னை தவறாக பேசியதையும் அதற்கு நான் நாகரிகமாக பதில் சொன்னதையும் முடிந்து போன ஒரு விஷயமாக விடாமல் உங்களுடைய ஒரு சில தொண்டர்கள் எனது சேவை சம்பந்தப்பட்ட பதிவுகள் போடப்பட்டதும் ஃபேஸ்புக், டுவிட்டர், வாட்ஸ்அப் போன்ற வலைதளங்களில் கமெண்ட்ஸ் என்ற பெயரில் தப்பு தப்பான வார்த்தைகளில் கொச்சையாகவும் அசிங்கமாகவும் நாளாந்தர நடையில் பதிவிடுகிறார்கள். அது எனக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தியது. ஏதேனும் பொது நிகழ்ச்சிகளுக்கு நான் போகும்போது கூட உங்களது ஒரு சில தொண்டர்கள் அங்கு வந்து மிகவும் நாகரிகமற்ற முறையில் மறைமுகமாக பேசுகிறார்கள். இவையெல்லாம் எப்பொழுது நீங்கள் மேடையில் என்னை பற்றி தவறாக பேசினீர்களோ அப்பொழுதிலிருந்தே அது நடந்து வருகிறது. நான் இதை பற்றி எல்லாம் கவலைப்படுவதில்லை. இவ்வளவு நாள் நான் பொறுமையாக இருந்தேன். ஆனால் உங்களது ஒரு சில தொண்டர்களின் செயல்பாடுகள் தற்பொழுது எல்லை மீறி போகிறது. கடந்த வாரம் கூட இந்த கசப்பான சம்பவம் நடந்திருக்கிறது.
அதை மாற்றுத்திறனாளிகளான எனது பசங்க என்னிடம் கூறி மிகவும் வருத்தப்பட்டார்கள். அதற்குத்தான் இந்த பதிவு. இறுதியாக ஒன்றை மட்டும் உறுதிப்பட கூறுகிறேன். எனக்கு எது நடந்தாலும் அதை தாங்கிக் கொள்வேன். ஆனால் மாற்றுத்திறனாளிகளான என் பசங்களுக்கு, பாசமிக்க எனது ரசிகர்களுக்கும் ஏதாவது ஒரு சிறு தொந்தரவு ஏற்பட்டாலும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. உங்களது ஒரு சில தொண்டர்களால் ஏற்பட்ட பிரச்சனை போலவே தமிழகத்தில் உள்ள பல அரசியல் தலைவர்களுக்கும் எனது சக திரைப்பட நண்பர்களுக்கும் உங்களின் ஒரு சில தொண்டர்களால் தொடர்ந்து பிரச்சனை ஏற்பட்டு வருகிறது. அதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே உங்களுடைய அந்த ஒரு சில தொண்டர்களை அழைத்து தப்பு தப்பாக என்னை பற்றி பேசுவதையும் எழுதுவதையும் கண்டிப்பாக தவிர்க்கும்படி கூறிவிடுங்கள். பொதுவாக தாங்கள் அனைவரையுமே தம்பி தம்பி என்றுதான் அழைக்கிறீர்கள். அந்த தம்பியில் ஒருத்தனாக கேட்கிறேன். எந்த அண்ணனும் தன்னுடைய தம்பியுடைய வளர்ச்சியை பார்த்து ரசிக்கத்தான் செய்யணும். அந்த தம்பியின் வளர்ச்சியை அழிக்க வேண்டுமென்று நினைக்கக்கூடாது. நான் எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் கஷ்டப்பட்டு இந்த நிலைக்கு முன்னேறி வந்திருக்கிறேன். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு மேல் உங்களுடைய ஒரு சில தொண்டர்கள் இந்த பிரச்சனையில் எனக்கும் எனது மாற்றுத்திறனாளி பசங்களுக்கும் தொந்தரவு கொடுத்து வந்தால் எச்சரிக்கைதான். அந்த எச்சரிக்கை என்னவென்றால், எனக்கு இந்த அரசியல் எல்லாம் தெரியாது. அரசியலை பொறுத்தவரை நான் ஒரு ஜீரோ. முன்பு நடனத்தில் கூட நான் ஜீரோவாகத்தான் இருந்தேன். பிறகு கற்றுக்கொண்டேன். டைரக்ஷன் கூட எனக்கு ஜீரோவாகத்தான் இருந்தது. பிறகு கற்றுக்கொண்டேன். பட தயாரிப்பு கூட எனக்கு ஜீரோவாகத்தான் இருந்தது. பிறகு கற்றுக்கொண்டேன். அரசியலில் இப்பொழுது கூட நான் ஜீரோவாகத்தான் இருக்கிறேன். அதில் ஹீரோவாக்கி என்னை அரசியலில் இழுத்து விடாதீர்கள். நீங்கள் பேச்சை அதிகமாக பேசுகிறீர்கள். நான் சேவையை அதிகமாக செய்வேன். மக்களுக்கு பேசுபவர்களை விட செயலில் காட்டுகிறவர்களைத்தான் மிகவும் பிடிக்கும். நாம் இருவரும் ஏதேனும் ஒரு பொது விவாத மேடையில் அமர்ந்து நீங்கள் மக்களுக்கு என்ன நன்மைகள் செய்தீர்கள், நான் என்னென்ன நன்மைகள் செய்தேன் என பட்டியலிட்டேன் என்றால் உங்களால் பதில் சொல்ல முடியாது. நான் ஏழைகளுக்கு செய்கின்ற சேவைகளை ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி உட்பட அனைத்து கட்சி தலைவர்களும் பாராட்டுகின்றனர். எனது தலைவனும் எனது நண்பனும் கூட. நான் எந்த உதவி கேட்டாலும் உடனே செய்து கொடுக்கிறார்கள், செய்தும் வருகிறார்கள். அத்துடன் மனப்பூர்வமாக என்னை வாழ்த்துகிறார்கள். ஆனால் நீங்களும் உங்களது ஒரு சில தொண்டர்கள் மட்டும்தான் என்னையும் எனது தன்னலமற்ற சேவைகளையும் மிக கடுமையாக கேவலப்படுத்தி வருகிறீர்கள். அப்புறம் உங்களது பெயரை நான் இங்கு குறிப்பிடாமல் இருப்பதற்கு காரணம் பயம் இல்லை, நாகரீகம்தான் காரணம். அது மட்டும் இல்லை, இது தேர்தல் நேரம் வேறு. இந்த எனது அறிக்கையின் மூலமாக உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்கின்ற நல்லெண்ணத்தில் தான் நான் உங்களது பெயரை இங்கு பதிவிடவில்லை. தயவு செய்து என்னையும் எனது மாற்றுத்திறனாளி பிள்ளைகளின் மன உணர்வுகளையும் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நான் சொல்வது சரி என உங்களுக்கு தோன்றினால் தம்பி வாப்பா பேசுவோம் என கூப்பிடுங்கள். நானே உங்களது வீட்டுக்கு வருகிறேன். உட்கார்ந்து மனம் விட்டு பேசுவோம். சுமூகமாகி அவரவர் வேலையை அவரவர் செய்வோம். நீங்களும் வாழுங்கள், வாழவும் விடுங்கள். இல்லை, இதை பிரச்சனையாகத்தான் நானும் எனது தொண்டர்களும் அணுகுவோம் என நீங்கள் முடிவு செய்தால் அதற்கும் நான் தயார். சமாதானமா சவாலா, நீங்களே முடிவு எடுங்கள். அன்புடன் உங்கள் அன்பு தம்பி ராகவா லாரன்ஸ். ராகவா லாரன்ஸின் இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.